கொடுத்தா வாங்குமா அது?
மிரரில் பாருங்க தெரியும். அந்த அளவு தெரியும், அந்த அளவு தெரியான்னு தெரியல. ஆறு காசினி சிவாண்ணா
சிவாண்டா லட்டு சிங்கத்துல கூட்டாளி ஃப்ரெண்ட்ஸ். லட்டு சிங்கத்துல ஃப்ரெண்ட் சிவா.
உண்மையாவா?
அப்ப ஒரு நாளும் பேச மாட்டேன்.
ஏமாள்
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சரியாக இருக்குது. செக். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். காசினி அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, போன பாருங்க.
கதைங்களம்மாள்.
அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க எல்லாரும்.
வணக்கம் வண்டி எல்லாம்
ஆ சத் ஆ சத்தமாக சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. சத்தமாக கேட்கணும். சரி, ஆ சரி, ஓகே.
ஏ வரமா கதைங்களேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைய தருணம் கர் கதிர்காமத்தை நோக்கிய பயணம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களோட வீட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டரும் தூரம் இல்லை கல்லடி பிள்ளையார். அந்த இடத்திலிருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டது, முருகப்பெருமான் அண்ணனை வழிபட்டது, தம்பியை வழிபடுறதுக்காக இந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து சரியாக வந்து கதிர்காமம் நூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் கூகுள் மேப்பில் காட்டுது. எத்தனை மணிக்கு போய் நாங்கள் ரீச் ஆக போகிறோம்னு தெரியல. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா டைம் என்ன போயிடணும்?
பாருங்க போனா
டைம் வந்து மேபி ஏழு மணி அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏழு இருபத்தி நாலு.
ஏழு இருபத்தி நாலு. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தி நாலுக்கு இப்போ நாங்கள் வெல்லாவெளி, அதாவது எங்களோட வீட்டிலிருந்து இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆக போகிறோம்னு தெரியல. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே வந்து கதிர்காமத்தில் தான் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்க போதும். போக போக எல்லாமே வந்து கண்டினியூ பண்ணுறோம். பாய் சொல்லுங்க.
பாய் ஆடுங்க பாய்.
ஆ பாய்.
பாய் பாய்.
அடியன் முன் நிற்க வேண்டும், வரும் பிள்ளைகள் தனையவற்றி வழியே செய்வாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இறக்காம அப்படின்னு சொல்கின்ற அந்த ஊரால் போய் கொண்டிருக்கோம். ஏய் கிளம்பி பார்த்தீங்கன்னா நித்திர விடுற நடிக்காது சரியான மாதிரி வாய்க்காரி. ஆனால் வீடியோன்னு சொல்லும் போது பேசுகிறாவில்லை, என்ன பழக்கம் இல்லை தானே. ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் இறக்காம அப்படின்னு சொல்கிற அந்த ஊரால் போய் கொண்டிருக்கோம்.
ஏங்க
காலை சாப்பாடுன்னு சாப்பிடல, செமையாக பசிக்குது. பசிக்குதா ஹாசினி? பசிக்கலையா?
இல்லைன்னு சொல்லணும்.
அவன் சாப்பாடு எல்லாம் ஓகே
ஓ இல்லைன்னு சொல்லணுமா? என்ன
பசிச்சா தான் சாப்பாடு சாப்பிடுறேன்.
விளங்கல.
பசிச்சா தான் சாப்பாடு சாப்பிடுறேன்.
அப்போ பசிக்கலையா? ஆ காலையில் என்ன சாப்பிட்டு? ஆ காலையில் காசினி என்ன சாப்பிட்டு?
பிஸ்கெட் டீ பண்ணுங்க.
என்ன இந்த உள்ள பேசுறீல்ல?
ஏ சொல்லி கொடுக்குறேன்.
ஓ சும்
வாங்க
பிஸ்கெட்டும் டீயும்
பிஸ்கெட் சும்மா நேரம்னா கதைக்கிறேன், இப்போ ஏன் கதைக்க இல்லை?
நாங்கள் நிமிந்து பார்த்து சொல்லுங்களேன். ஓ பிஸ்கெட் டீயும் சாப்பிட சொல்லுங்க.
ஆ
பிஸ்கெட்டும் டீயும் சாப்பிட்டேன்.
ஆ
சரி, இப்போ நம்ம எங்கே போய் கொண்டிருக்கோம்?
கதிராமத்து கதிராமத்து.
எங்கே? கதிர்காமத்துக்கு. யாரை பார்க்கறதுக்கு?
முருகன்
ஆ யாரை பார்க்கணும் சொல்லணும்?
இல்லை சிவாவை பார்க்க.
ஆறு காசினி சிவாண்ணா
சிவாண்டா லட்டு சிங்கத்துல கூட்டாளி ஃப்ரெண்ட்ஸ். லட்டு சிங்கத்துல ஃப்ரெண்ட் சிவா.
உண்மையாவா?
அப்ப ஒரு நாளும் பேச மாட்டேன்.
ஏமாள் லட்டு சிங்கத்துல ஃப்ரெண்டு தான் சிவா.
சிவா ஆ
அப்படி சொல்லி கொடுக்க கூடாது.
இல்ல உண்மை சிவா ஃப்ரெண்டு தான் பிள்ளையில.
ஃப்ரெண்டா கூட.
சொல்லுங்கம்மா, நாங்க முருகனை பார்க்க போறோம்.
சொல்லுங்க.
ஒன்னா பேச மாட்டேன் சொன்னான்.
ஆ சரி, நான் அப்ப சொல்றியா, நான் இனி அங்கே சொல்ல மாட்டேன்.
ஆ இது ஆ
லட்டு சிங்கம் வேண்டாம்,
சொல்லுங்க, நீங்க முருகனை பார்க்க போறோம்.
ஆ
முருகனை பார்க்க போறோம்னு சொல்லுங்க.
யாரை பார்க்க போறீங்க ராஜினி?
ஏழுமலைக்கு போறோம்னு சொல்லுங்க. சொல்லுங்க மால்.
நிமிந்து பாருங்க, அங்கே பாருங்க,
நீ கேங்களேன்.
கதைங்களம்மா.
இங்கே அங்கே பாருங்க, உங்களை பார்த்து கொண்டிருக்கேன் அந்த.
பேசுங்க பேசுங்க. சாரி, நான் அப்பா பேச மாட்டேனா?
ஆ இனி பேச இனி பேச மாட்டாங்களா?
சொல்லுங்க மாலா, நான் இனி பேச மாட்டேனா? நான் புள்ள பேசுமா சொல்லுங்க.
ஆ ஆ சரி சொல்லுங்க, யாரை பார்க்க போய் கொண்டிருக்கோம்?
சாமியை பார்த்தேன்.
சாமியை பார்க்க. அச்சா பிள்ளையா, சாமிகிட்ட என்ன கேட்குறப்ப?
சாமியை பார்க்க போ.
ஆ சொல்லுங்களேன்.
முருகன் சொல்லுங்க.
முன்னா முன்னாடி போலீஸ் நிற்காங்க முருகன் என்ன?
முருகன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி வந்து கொண்டு இருந்தோம். நாங்கள் போலீஸ் நிலையம் கோவிந்தூபுர கோவிந்தபுரம் அப்படின்ற இடத்த வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து நிப்பாட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த பாருங்கள், மிரரில் பாருங்க தெரியும். அந்த அளவா தெரியுது, அந்த அளவா தெரியுதான்னு தெரியல. மாமா வந்து அந்த போய் நின்று கொண்டிருக்கார். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சரியாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துது. இந்த கார் கண்ணாடி முன்னாடி வந்து அந்த ஆன்லைன் ஃபோட்டோ காப்பி அடித்து இந்த கண்ணாடியில் வந்து ஒட்டலைன்றதுக்காக வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி மாமா வைத்து கொண்டு இருந்தார். என்ன நடந்துட்டு இல்லை.
அந்த பேஜுக்குள்ள அந்த இதுக்குள்ள வைங்க.
என்ன மாமா எழுதுனாங்களா?
ம் இல்லை இல்லை இல்லை, இதுக்கு இல்லை இல்லை பதிகிறேங்க.
லைசன் எழுதுனாங்களா? எழுதலே. ஆ ஆ பதிகிறேன்னு. ஆ இது ஃபோட்டோ காப்பி அடித்து முன்னே ஒட்டலை என்னன்னு சொன்னேன்.
ம் ம்
நான் சரி எழுத போகிறாங்களாங்க ஒன்று.
ம் ம்
ராஜினி ராஜினி
ஒழுங்கா ஆயிக்கணும், இல்லாட்டி இறக்கி விடுங்க.
அங்கே பாரு, முன்னுக்கு பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்கு. பார்க்கலா தெரியுதா?
ஓ தெரியுது தெரியுது. அது அது மரம் இல்லடப்பா, அது மரம் இல்லடப்பா, அது மல்ல மலை இல்ல, அது புல்லு வட்டை.
இங்கே பாரு, என்ன விலங்கல் என்னண்டு
புல்லு வட்டை மேலே கிட்ட புல்லு வட்டை.
புல்லு வாட்டியா?
ஓ அங்க மேலுக்கு பேரு பத்தியா?
காசினி பசிக்கல, சாப்பிடுவோம். என்ன இங்கே பாரு, இங்கே பாரு காசினி, சாப்பாடு இல்லையா? சரி, இது கக்கா புள்ள, இது கதைக்குதும் இல்லை.
கதிராம்பரில் கதிராம்பரில் அப்படின்னாங்க.
ஆ
இது சாப்பிட்றீங்க.
நாங்கள் சாப்பிட போகிறோமா? ஒரு வீதி ஓரமாக வந்து அப்படியே வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு இந்த பாயிலிருந்து நாங்கள் அப்படியே எல்லாருமா வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். மாமா, அத்தை, நம்மளோட மச்சான்கார பொடியன், மற்றது நம்மளோட குட்டி பொண்ணு காசினி. அவன் நமக்கு மச்சால் தான். அவட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சாப்பிட்றா என்ன ஹரியன்றதை பார்ப்போம், என்ன சொல்கிறான். கதைக்கா வேண்டும் முதல் பார்ப்போம். இன்னைக்கு கதைக்க வைக்கிற ஆள். என்னம்மா சாப்பிட்றீங்களா? என்ன ஹரி?
வெந்தய குழம்பு, வாசனை கிழங்கா.
ஆ உண்மையிலே இந்த நாட்களை எல்லாம் வந்து மறக்க முடியாது உண்மையிலே. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது வண்டி எடுத்ததும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதோ யாரை பிள்ளையா இருக்கு
இல்லை விடுங்க, அப்ப நான் சாப்பிட்ற மாம்பழம் இது.
நான் அங்க நிக்க
இங்க இருங்க, சாப்பிட்ற மாம்பழத்தை பறிச்சு கொடுக்க போகலாம்.
வைட்டா வைட்டா அங்க வைட்டா அப்பா.
அது பைத்து விடுங்களே.
காசினே இருக்கிற என்ன?
வாங்குமா அது? அதோ
போடுதா மாப்பிள்ள?
போட்டு.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா செல்ல க கதிர்காமம். நாங்கள் வந்து செல்ல கதிர்காமத்தில் வந்து நிற்காம அப்படியே போய் கொண்டிருக்கோம். கதிர்காமத்துக்கு தான் போக போகிறோம். சிலவங்க மாமா என்னென்னு சொன்னால் நம்ம போகும்போது செல்ல கதிர்காமத்துக்கு போய் தான் போவாங்க சிலவங்க.
ஓ, சில பேர் போகிற என்னண்டா அவங்க நிற்காம நான் இப்போ நாளைக்கு திரும்புறாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெளியிட்டுருவாங்க.
ஓ ஆ
நாளைக்கு இன்றைக்கு செல்லத்துக்கு போயிட்டு கதிராமத்துலேருந்து நாளைக்கு ஏழுமலைக்கு போயிட்டு ஆக்கள் வெளியிட்டுருவாங்க.
அப்படி என்னென்னு சொன்னால் இப்போ அண்ணனை பார்க்காம தம்பி எப்படி பார்க்க போகிறேன், பிள்ளையாரை பார்க்காம? இப்போ எல்லாரும் வந்து பிள்ளையார கடமையை முடிச்சு தானே போவாங்க. சில ஆட்கள் அப்படி தானே, அப்படி தானே சொல்கிறவங்க, சரிதானே?
இப்போ நாளை நாளைக்கு பொங்கணுமே நம்ம நாளைக்கு பொங்குறோம்னா
ஆமாம். இல்லை நம்ம சரி மாமா, இப்போ சிலவங்க என்னென்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிற மாதிரி தான், இப்போ வரும்போது செல்ல கதிர்காமத்துக்கு போய் தான் கதிர்காமம் போவாங்க.
ம் ஓ,
அது ஏன் அப்படி ஒரு நடைமுறை இருக்குதா?
அதை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கணும்.
ஆமாம். சரி, ஓகே. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்கள் எப்படி போகிறன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
ஓ,
பார்த்தீங்கன்னா ஏன்னு சொன்னால் சிலவங்க வந்து கதிர்காமம் வரும்போது செல்ல கதிர்காமத்துக்கு போய் அங்கே நின்று விநாயகர் பெருமானை வழிபட்டு தான் கதிர்காமம் போவாங்க. சிலவங்க கதிர்காமம் போயிட்டு அங்கேருந்து திரும்ப மறுபடியும் செல்ல கதிர்காமம் வருவாங்க. ஆர் ஆர் எப்படி போகிறா, இல்லை இது நடைமுறை இது மரபு ரீதி என்ற உண்மையில் எனக்கு தெரியல. கண்டிப்பாக வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு தெரியுமா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. நாங்கள் வந்து கதிர்காமத்து கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். இன்னும் வந்து பக்கத்தில் அண்மையெல்லாம் இருக்குது. கதிர்காமத்துக்கு செல்ல கதிர்காமம் இருந்து இன்னும் ஆறு தசம் எட்டு கிலோமீட்டர் அந்த அந்த இடத்த போர்ட் போட்டிருந்தாங்க. சரி, ஓகே, கதிர்காமம் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, நாங்கள் வந்து ஃபைனலி கதிர்காமத்தை வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ தான் வந்து நாங்கள் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒன்றரை ஒன்றரைக்கு நாங்கள் வந்து இந்த சேர்ந்துட்டோம். அடுத்தது வந்து கங்கையில் நீராடிட்டு இனி வந்து பூசி போட்டி வந்து முருகனுக்கு வந்து கொடுத்துட்டு வழிபட்டுட்டு அப்படியே முடிக்க போகிறோம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கதிர்காமத்தை வந்தடைந்து மாணிக்க கங்கையில் நீராடி பூசை பொருட்களை வந்து இங்கே வந்து சாமிக்கு வந்து கொடுத்து சாமியை வந்து வழிபட்டுதோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்தோம். அடுத்தடுத்த வீடியோ வந்து கதிர்காமத்திலிருந்து நாங்கள் போட்டு கொண்டிருக்கோம். கதிர்காமத்தில் எடுக்கிற வீடியோ உடனுக்குடன் பதிவு செய்ய முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் வந்து அந்தளவு இல்லாததால் உடனே வந்து எங்களுக்கு வந்து அதை அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணுறது வந்து சிரமம். ஓகே, பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.